பயப்படாத பயப்படாத அடிக்கடி இந்த மாதிரி தான் ஆகும் நான் ரெண்டு நிமிஷத்தில் சரியாயிரும் தேங்க்ஸ் என்ன சிரிப்ப ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஹலோ என்ன இனிமே குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுறா ஏன் மேலே சத்தியம் பண்ணுறான்னு என்னென்ன சீனா போட்ட ஆண்டவெல்லாம் இருக்கான் பீர்லே தண்ணி கலந்து குடிக்கிறாரு உன் ஹஸ்பண்டு சோஷியல் ட்ரிங்கர் தான் ஓ வர பண்ணாத அங்க மட்டும் என்ன வாழதான் இதுலோட லிப்ஸ்டிக் வாங்கினதுக்கு காட்டு கத்து கத்துனாலும் கிராமத்து பொண்டாட்டி ஆர்கானிக் ஃப்ரூட் ஃபேஷியல் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அட்ரோனிக்ஸ் அத பத்தில கவலை இல்ல பாத்தல்ல கேரிங்க வாச வரைக்கும் வந்து ஊட்டி விடுவா என் டார்லிங் ஓ பிரெட்ல ஜாம் தடவி கொடுக்கறதுல கேரிங்கா

பழைய சாக்ஸ மூந்து பாக்கிறத விட மோசமான விஷயம் பழைய காதலிய திரும்ப பாக்கறதா ஏய் அவ்ளோ ஃபீல் பண்ணத் தேவல 2 weeks just 2 weeks புதுசா ஃபிளாட் வாங்கி ஹைதராபாத்ல ஹைதராபாத்லயா எப்ப பார்த்தாலும் எதா தின்னுகிட்டே இரு வா சாண்டிமா இரா இருந்து மெயில் வந்திருக்கு என்னவா நீ கேட்ட லேக்கியோ அபார்ட்மெண்ட் மாமா சண்டை போட்டு வாங்கிருக்கல சூப்பர்ங்க எந்த பிளாட் எந்த பிளாட் எந்த பிளாட் கிரானந்தினி பஞ்சரா ஹில்ஸ் ஹைதராபாத் அங்கதான் நாங்களும் வாங்கிருக்கோம் சூப்பர் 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 எந்த பிளாட் நம்பர் 731 நீங்க 730 ஹை ஜாலி அங்க எதிர பிளாட்டா சும்மா கலகரம் வாங்க கோயின்சிடன்ஸ் மேல கோயின்சிடன்ஸ் ஹை ஒரே ஜாலி பண்றோம் ஜென்ம சனி உக்கிரமா இருக்கு சந்திரனைக்கே போனாலும் சனி